Perception, பார்வை. இல்லை இல்லை, நாட் பார்வை, கண்ணோட்டம். என் பார்வை போலே உன் பார்வை இல்லை அப்படின்னு ஒரு பாட்டு அந்த காலத்துல, பாலாஜி அண்ட் சிவாஜி. பாலாஜி பார்க்கும்போது எனக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு பார்க்குறாரு. சிவாஜி பார்க்கும்போது என்னுடைய பிரதர் பாலாஜிக்கு இவரை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு. கண்ணோட்டம் என்பது ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற மாதிரி இருக்கும். அது ஜாதியாக இருக்கலாம், அது பொலிட்டிக்கல் ஐடியாலஜியாக இருக்கலாம். ஒம்போதுங்கிற ஒரு நம்பர் எடுத்துக்கோங்களேன், இந்த பக்கம் நின்று பார்த்தா அது ஆறு, அந்த பக்கம் நின்று பார்த்தா அது ஒம்பது. அதனால முடிஞ்ச வரைக்கும் நான் தான் கரெக்ட் அப்படின்னு சொல்றதை நிறுத்திட்டு அவங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது என்று புரிந்து கொள்வேமே ஆனால் டூ திங்ஸ் will happen. ஒன்று, நம்ம நம்மளை மாற்றிக்குவோம், இல்லை அவங்கள மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுவோம், இல்லைன்னா சரிப்பா இது ஒன் பாயிண்ட் ஆஃப் வியூ, இது என் பாயிண்ட் ஆஃப் வியூன்னு நம்ம ரெண்டு பேரும் நண்பர்களாகவே இருப்போம். அதனால கண்ணோட்டமை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாமா?